Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மொறு மொறுன்னு காரசாரமான thattu vadai தான் பார்க்க போகிறோம். எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் புதுசாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கிறிஸ்பினஸ், டேஸ்ட்டு, அதே மாதிரி நாம் போடுற அந்த பொருளோட ஃப்ளேவர் எல்லாமே இந்த thattu வடையில் சூப்பராக இருக்கும். கடைகளில் snacks வாங்கி சாப்பிடாம நம்ம வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக அந்த snacks செய்யலாம். இந்த thattu வடையை எப்படி செய்யலாம் அப்படின்றத வாங்க வீடியோஸ்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இந்த thattu வடைக்கு ஃபஸ்ட் நம்ம வந்து பொரிகடலை வந்து எடுத்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து நூறு கிராம் அளவுக்கு பொரிகடலை சேர்த்துருக்கேன். பொரிகடலாம் ஒன்றும் இல்லைங்க, உடச்ச கடலை தான். இதை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப வறுக்காதீங்க, கலர் மாறிடும். நமக்கு கொஞ்சம் அந்த கசப்பு தன்மை வந்துடும். பொரிகடலையோட நம்ம கை வச்சு எடுத்து பார்க்கும்போது நல்ல சூடு இருக்கிற அளவுக்கு இதை வறுத்திங்கன்னா போதும். பொரிகடலையை வறுக்காமலும் நம்ம சேர்த்து கூட செய்யலாம். நான் எதுக்கு இது வறுக்கிறேன்னா, அப்போ தான் நமக்கு அந்த பொரிகடலை உள்ள அந்த பச்சை வாசனை எல்லாமே போகும். அதே மாதிரி இந்த மாதிரி வறுத்து போட்டாலும் நமக்கு வந்து அந்த ஸ்நாக்ஸில் வந்து நல்ல கிறிஸ்பினஸ் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வறுத்து நம்ம சேர்க்குறோம். பொரிகடலையை வறுத்ததை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதை நல்லா ஆற வச்சுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் எடுத்திருக்கேன். இதை நம்ம அப்படியே ட்ரையாக நம்ம வறுத்துட்டு இதை மிக்சியில் வந்து லைட்டாக பொடி பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் நான் சேர்க்க போகிறதில்ல. இந்த வறுத்த மிளகாயை லைட்டாக கொர கொரன்னு மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம அப்படியே நம்ம சேர்த்துக்க போகிறோம். மிளகாவும் லைட்டாக வந்து வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் மாற்றிடலாம். முன்னாடியே நம்ம வந்து பொரிகடலை வந்து வறுத்து ஆற வச்சுருந்தோம். அதை நம்ம சேர்த்து மிக்சியில் வந்து பொடி பண்ணிக்கலாம். கொர கொரன்னு அரைக்காமல் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பொரிகடலை மாவு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருந்தால் தான் நம்ம வந்து அப்படியே டேரெக்டாக நம்ம சேர்த்துக்க கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு குறை குறை இருந்துச்சுன்னா நீங்கள் ஜலிச்சு கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஃபைன் பவுடராக அரைச்சிருக்கிறதுனால டேரெக்டாக நான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து காஞ்ச வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். இதை நம்ம அப்படியே தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு ஒரு எயிட் ஹவர்ஸ் ஊற வைக்கணும். எயிட் ஹவர்ஸ் ஊறினதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் வந்து நம்ம இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் உடனே செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பச்சை வேர்க்கடலை கூட மிக்சியில் கூட ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து காஞ்ச வேர்க்கடலை எடுத்திருக்கேன். மினிமம் இது எயிட் ஹவர்ஸாவது ஊறணும். எயிட் ஹவர்ஸ் கழித்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் இந்த பருப்பு எல்லாமே எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு. வேர்க்கடலை எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி ஊறினா தான் நமக்கு வந்து பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுக்கும் போது நமக்கு கொர கொரன்னு இல்லாமல் இருக்கும். ஊற வச்ச வேர்க்கடலை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியே சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அரை கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு திரும்பவும் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைக்கும் போது நமக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வரும். தண்ணி ஊற்றி இதை நீங்கள் அரைச்சிங்கன்னா தான் நமக்கு ஃபைன் பேஸ்ட்டாக வரும். இல்லைனா நமக்கு கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லாவே தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலையோட ஃப்ளேவர் போட்டு நீங்கள் வந்து thattu vadai சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வேர்க்கடலையோட ஃப்ளேவர் நல்ல மணமாகவும் இருக்கும். அந்த thattu vadai இன்னும் நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கும். அதுக்காக தான் நம்ம வேர்க்கடலை நம்ம ஆட் பண்ணுறோம்.
இதை வந்து நல்லா அரைச்சிக்கணும். நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சி நம்ம குழம்பு ஊற்றுவோம் பாருங்கள், அந்த மாதிரி தேங்காவை நல்லா நைஸாக அரைப்போம் பாருங்கள். அதே மாதிரி இந்த வேர்க்கடலையை நைஸாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நமக்கு அந்த thattu வடையில் வந்து அந்த போட்டிருக்க வேர்க்கடலை பேஸ்ட்டே தெரியவே தெரியாது, நமக்கு அந்த ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்கும். இந்த thattu வடைக்கு ரெண்டு கப் அளவு பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கப் அளவு பச்சரிசி மாவு ஐநூறு கிராம் அளவு ரேஷன் நான் எடுத்திருக்கேன். வீட்டிலேயே அரிசியாக வாங்கிட்டு வந்து கழுவி காய வச்சு மிஷினில் அரைச்சிட்டு வந்த பச்சரிசி மாவு தான் இது. இந்த thattu வடைக்கு வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவு தான் யூஸ் பண்ணணும் இல்லை, கடைகளில் நமக்கு பச்சரிசி மாவு பாக்கெட் இருக்குது பாருங்கள், அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவை நான் ஜலிக்க போகிறதில்ல, வறுக்க போகிறதில்ல, நான் அப்படியே தான் சேர்த்துக்க போகிறேன். முன்னாடியே நம்ம பொரிகடலை பவுடராக அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த மாவு சேர்த்துக்கலாம். மிளகாய் வந்து முன்னாடியே நம்ம வறுத்து வச்சுருந்தோம், அதை மிக்சியில் வந்து லைட்டாக நான் கொர கொரன்னு அரைச்சி எடுத்திருக்கேன். அந்த மிளகாய் பவுடரை நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பை தண்ணி ஊற்றி மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். தண்ணி இல்லாமல் நம்ம கடலைப்பருப்பை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பை வந்து நான் ரொம்ப சேர்க்கலை, கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறதுனால அதுவே போதுன்றனால நான் கம்மியாக எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு அதிகமாக டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலைப்பருப்பு வந்து கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கடலைப்பருப்பை வந்து கொஞ்சம் வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு சேருங்க, டேரெக்டாக மட்டும் சேர்த்துடாதீங்க. ஏன்னா நமக்கு மாவில் வந்து ஒட்டாமலே இருக்கும், தனியாக நமக்கு வெளியில் வந்துடும். ஆஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பெருங்காயத்தூள் போடணும், அப்போ தான் நல்லா thattu vadai மணமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நமக்கு நல்லாயிருக்கும், டைஜஷனும் ஆகும். கொஞ்சமாக பூண்டை எடுத்து தோலை உரித்து நச்சு நான் சேர்த்துருக்கேன். கட் பண்ணி கூட சேர்க்கலாம். கட் பண்ணி சேர்க்கும் போது நமக்கு தனித்தனியாக தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நச்சு போடும்போது நமக்கு மாவோடு ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். ஒரு கொத்து கருவேப்பிலையை கழுவிட்டு பொடிசாக நறுக்கி நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டிங்கன்னா நமக்கு அந்த thattu வடையோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அதுக்காக தான் நான் ஆட் பண்ணுறேன். முன்னாடியே நம்ம வந்து வேர்க்கடலை ஊற வச்சு அரைச்சிருந்தோம் பாருங்கள், அந்த வேர்க்கடலை பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கிட்ட கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவருக்காக தான் அதை நான் சேர்க்குறேன், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வெள்ளை எள்ளு பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெள்ளை எள்ளு கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லா பொருளையும் சேர்த்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக நான் வந்து ஆயில் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் ஒரு கரண்டி கிட்ட நான் சேர்த்துக்கிறேன். ஆயில் வந்து கண்டிப்பாக ஹீட் பண்ணி சேர்க்கணும், அப்போ தான் snacks நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஆயில் தான் சேர்க்கணும் இல்லை, நீங்கள் வந்து பட்ரு அந்த மாதிரி கூட ஹீட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து ஹீட்டாக இருக்கும் போது தான் சேர்க்கணும். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஆயில் தான் ஹீட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா மாவுலையுமே அந்த ஆயில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இல்லை சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி அளவுக்கு லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு தட்டையெல்லாம் தட்டி எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிட வேணாம், கொஞ்சமாக பார்த்து பார்த்து பிசைஞ்சிட்டு நம்ம தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். ரொம்பவும் நம்ம தண்ணி ஊற்றிட்டா நமக்கு வந்து மாவு வந்து திரும்பி நம்ம கொஞ்சம் போடும்போது நமக்கு அந்த கிறிஸ்பினஸ் கரெக்டாக கிடைக்காது. மாவுக்கு ஏற்றபடி நம்ம கரெக்டாக லெவலில் நம்ம வந்து ஒரு சில பொருளாக நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். திரும்பி நம்ம ஆட் பண்ணால் நமக்கு கரெக்டாக அந்த கன்சிஸ்டன்சி கிடைக்காது. அதனால் வந்து தண்ணி மட்டும் கொஞ்சம் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி ஊற்றி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
மாவு எல்லாமே ஆல்மோஸ்ட் நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து லைட்டாக உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்து கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். snacks பண்ணதுக்கப்புறம் உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் snacks நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் டேஸ்டியாக இல்லாமல் இருக்கும். அதனால் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது. மாவை நம்ம பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இதை க்ளோஸில் விட்டுற போகிறோம். ரொம்ப நேரம் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் மட்டும் மூடி வைக்க போகிறோம். மாவு அப்போ தான் நல்லா ஊறி இருக்கும். பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் மாவு பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். நமக்கு செய்கிறதுக்கும் thattai கரெக்டாக இருக்கும். பத்து நிமிஷம் கிட்ட ஆகிடுச்சு. thattai ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கால்வாசி அளவு மட்டும் மாவு எடுத்துக்கலாம். இந்த மாவை நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு நம்ம எப்படி நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்து அதுக்கப்புறம் திரட்டுவோமோ அதே மாதிரி தான் நம்ம இதுக்கும் பண்ண போகிறோம். மீதி இருக்கிற மாவை தட்டு போட்டு கண்டிப்பாக மூடி வச்சுருங்க. ஏன்னா மாவு வந்து கொஞ்சம் காஞ்சாலும் நமக்கு thattai வந்து thattai வராது, கொஞ்சம் திரளி திரளி ஆகிடும். மாவு வந்து வெடித்த மாதிரி இருக்கும். நமக்கு தட்டையை தட்டி எடுக்கவும் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். அதனால் தட்டு போட்டு மூடிட்டிங்கன்னா நமக்கு தட்டையும் பர்ஃபெக்டாக வரும். பட்டர் ஷீட் இந்த மாதிரி எடுத்துகிட்டு லைட்டாக மட்டும் ஒரு ட்ராப் மட்டும் ஆயில் மட்டும் போட்டுட்டு இந்த மாதிரி பட்டர் ஷீட்டால் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி சப்பாத்தி கட்டையிலும் லைட்டாக நம்ம ஆயில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நம்ம முன்னாடியே மாவு உருட்டி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த மாவு வந்து நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக திரட்டிக்கோங்க. அதே மாதிரி எவ்வளோ ஒல்லியாக திரட்ட முடியுமோ அவ்வளோ ஒல்லியாக திரட்டிக்கோங்க. ரொம்ப ஒல்லியாக திரட்டினீங்கன்னா நமக்கு வந்து மாவு வந்து கரெக்டாக நமக்கு வராது, கொஞ்சம் உடையிற மாதிரி ஆகிடும். அதனால் பார்த்துட்டு அளவாக நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. ஈவனாக எல்லா பக்கமும் சப்பாத்தி கட்டை திரட்டிட்டிங்கன்னா நமக்கு எல்லா பக்கமும் வந்து மாவு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு வந்து கொஞ்சம் தடிமனும் ஒரு பக்கம் ஒல்லியாகவும் இருக்கும். ஸோ மாவு எல்லாமே திரட்டியாச்சு. நான் வந்து ஆயில் can மூடி இருக்கு பாருங்கள், அதை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சின்ன thattu வடைக்கு அச்சு. நீங்கள் வேறு ஏதாவது உங்கள்கிட்ட மூடி எதாவது இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி அந்த மாவில் லைட்டாக அச்சு மாதிரி வச்சிங்கன்னா போதும், அழகாக நமக்கு ஷேப்பாக நமக்கு ஒரே லெவலில் வந்துடும். இதை நம்ம அப்படியே எடுத்து ஆயிலை போட்டுட்டா நமக்கு வந்து thattu vadai வந்து கொஞ்சம் வேகிறது கஷ்டமாக இருக்கும். அதனால லைட் லைட்டாக அந்த கார்னர்லலாம் அப்படியே லைட்டாக நமக்கு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஒல்லியாக வரும். அந்த கார்னரில் மட்டும் லைட்டாக நீங்கள் மாவை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும், நமக்கு ஈக்குவலாக எல்லா பக்கம் ஒரே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது சரியாக வேகுமான்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அந்த மாதிரி டவுட் இருக்கிறவங்க ஃபோக் ஸ்பூனால் கூட ட்ரை பண்ணிக்கலாம். ஃபோக் ஸ்பூனால் இந்த மாதிரி நீங்கள் ஹோல்ஸ் போடும்போது நமக்கு உள்ளே ஃபுல்லாக thattai எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி ஃபோக் ஸ்பூன் போட்டுமே லைட்டாக நம்ம அந்த கார்னரை மட்டும் தட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்படியே போடும்போது நமக்கு கொஞ்சம் மாவாக இருக்கிற மாதிரி இருக்கும், தட்டையும் கொஞ்சம் உள்ளே வேகாது. ஃபோக் ஸ்பூன் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணாலுமே கார்னரை வந்து லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுங்க. சூப்பராக நமக்கு எல்லாமே thattai எல்லாமே வெந்து வந்துடும். இதே மாதிரி தான் மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம தட்டி எடுத்துக்கணும். முன்னாடியே நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஃபஸ்ட்டு நம்ம போடும்போது எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் தட்டையெல்லாம் ஒன்று ஒன்றா போடணும். thattai எல்லாமே போட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிட்டு தான் அதை நம்ம பொரித்து எடுக்கணும். முக்கியமாக ஒன்று சொல்லிடுறேன், இந்த thattu வடைக்கு மட்டும் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்டவ்வை மட்டும் ஹை ஃப்ளேமில் மட்டும் வச்சிடாதீங்க. இந்த ஒரு தடவை நம்ம thattu vadai பொரிச்செடுக்க மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸாக ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் எவ்வளோ ஸ்லோவில் அதை நீங்கள் வச்சு பொரிச்சு எடுக்கிறீங்களோ நமக்கு thattu vadai எல்லாமே ஈக்குவலாக எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். அப்போ தான் நீங்கள் வேகிறதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நார்மல் ஃப்ளேமில் வைக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சிட்டிங்கனாலும் thattu vadai எல்லாமே வெளியில் நல்லா வெந்துடும், கலரும் மாறிடும். ஆனால் உள்ளே நமக்கு வந்து வேகவே வேகாது, மாவாக தான் இருக்கும். அதுமாதிரி கொஞ்சம் நமுத்த மாதிரி இருக்கும். நம்ம ஸ்டோர் பண்ணாலுமே அந்த snacks நமுத்த மாதிரி தான் இருக்கும் லாஸ்ட் வரைக்குமே. அதனால இந்த thattu வடையை பார்த்திங்கன்னா அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோலே வச்சு கரண்டியை வந்து அப்பப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு இடம் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா போதும், நமக்கு thattai எல்லாமே ஈவனாக எல்லா பக்கமும் நல்லா குக் ஆகிடும். அதே மாதிரி நீங்கள் தட்டையை தட்டி போட்ட உடனே அந்த thattai எல்லாமே ஆயிலில் நமக்கு மேலே எல்லாமே எந்திரிச்சு வரும். அதுவே நமக்கு நல்லா குக் ஆகிட்ருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கரண்டியை போட்டு இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க. உடனே நீங்கள் திருப்பிட்டாதீங்க, thattai எல்லாமே நமக்கு உடஞ்சி போயிடும். thattu வடையை பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடு இல்லைன்னு சொல்லிட்டு thattu vadai வந்து நமக்கு வந்து சீக்கிரம் வெந்துற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக ஸ்லோலே வச்சு தான் அந்த thattu vadai எல்லாமே நம்ம பொரிச்சு எடுக்கணும். இதை நீங்கள் எவ்வளோ ஸ்லோலே இதை வச்சு நீங்கள் பொரிச்சு மெதுவாக எடுத்து எடுக்கிறீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக thattu vadai எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டே போகாது. அதே கிறிஸ்பினஸ் எப்போவுமே இருக்கும். ஸோ செய்கிற பக்குவத்தில் தான் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் thattai எல்லாமே நல்லா வெந்துருச்சு, கலரும் நல்லா மாறிடுச்சு. நான் ஆயிலேருந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணி நான் எடுத்துக்கிறேன். இந்த தட்டையெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு போட்டு பொரிக்கும் போது நெக்ஸ்ட்டு தட்டைக்கு தேவையான நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். முன்னாடியே நீங்கள் மொத்தமாக தட்டையெல்லாம் தட்டி எடுத்துடவும் எடுத்துடாதீங்க. ஏன்னா வந்து thattai எல்லாமே நமக்கு கொஞ்சம் வெடித்த மாதிரி இருக்கும். நமக்கு போட்டு எடுக்கும்போது தட்டையெல்லாம் உடைய ஆரம்பிச்சிடும். தட்டையை பொரிச்சிட்டு இருக்கும் போது தான் நெக்ஸ்ட்டு தட்டைக்கு தேவையான நீங்கள் மாவு ரெடி பண்ணி நீங்கள் தட்டையை தட்டி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு thattai எல்லாமே உடையாமல் நமக்கு விரிசல் விடாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த தட்டையெல்லாம் வேகிறதுக்கு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும். தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பராக நமக்கு பர்ஃபெக்டாக தட்டோட நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இந்த தட்டையெல்லாம் நீங்கள் போட்ட உடனே நமக்கு ரெண்டு நிமிஷம் கழித்து ஆயிலேருந்து அதுவே வந்து மேலே வர ஆரம்பிக்கும். போட்ட உடனே கரண்டியை போட்டுறாதீங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து கரண்டியை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி விடுங்க. இந்த தட்டையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஆயிலே இருக்காது. ஏன்னா நம்ம ஆயிலேருந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டு தான் நம்ம எடுக்கிறோம். சுத்தமாக ஆயிலே இருக்காது, நல்லா காரசாரமாக இருக்கும். அது வேர்க்கடலை நம்ம அரைச்சி சுட்டுக்கிறதுனால சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு ஃப்ளேவர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒன்ஸ் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களே இதை மறக்க மாட்டீங்க. அடிக்கடி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுவீங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷ நாட்களில் கடைகளில் இந்த மாதிரி snacks வாங்காமல் வீட்லேயே ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். இந்த மாதிரி முறையில் செய்து பாருங்கள். எவ்வளோ நாள் ஆனாலும் இந்த தட்டையோட மொறுமொறுப்பு தன்மை சுத்தமாக குறையவே குறையாது, அப்படியே தான் இருக்கும். ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். அந்த thattu வடையை நான் உங்களுக்கு நான் ஒன்று உடச்சி காமிக்கிறேன். இது எந்த அளவுக்கு மொறுமொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். இந்த thattu வடையை வந்து கையில் லைட்டாக உடைக்கும் போதே நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த டேஸ்ட்டு.
இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் காரசாரமான வேர்க்கடலை அரைச்சி சுட்ட சின்ன thattu vadai எப்படி செய்யலாம்னு செஞ்சு காமிச்சிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து டேஸ்ட் எப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.